இன்னைக்கு ஏதோ பக்கா மாசு, பக்கா மாசு பிளாஸ்ட், நாங்க தான் வந்து பெரிய ஆளு, எங்களுக்கு வந்து பெரிய கூட்டம் இருக்கு, 1,30,00,000 ஓட்டு இருக்கு, 34 விழுக்காடு வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த கட்சி சின்னம் வந்திருக்கு. அந்த சின்னத்தை அவங்க கொண்டு போய் சேர்ப்பதற்கு திணறான். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த சின்னத்தை இந்தியாவுல ஒரே நாள்ல 1 மில்லியன் பிட்டு போட்ட ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வெறும் 20 நாள்ல, 20 நாள்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. பொதுவாவே வந்து அணில் கத்தும், அது ஏற்கனவே விசில் அடிக்கும், அது பொறிகடலையை கடிக்கிறதுக்கே அல்லாடும். இப்ப கூடுதலா விசில ஒரு வாங்கி வச்சிருக்காங்க. அது ஏற்கனவே விசில் அடிக்கும், விசில கொண்டு வாங்கி வச்சிருக்காங்க. நான் தெரிஞ்சிருக்கு பாருங்க தேர்தலுக்கு, விசில் அடிச்சான் குஞ்சி, இவனுக்கு விசில கொடு, இவன் விவசாயத்தை காப்பான், இவனுக்கு விவசாயம் கொடு, அது சரியா கொடுத்துருக்கான். இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிகளை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அதனால இந்த தேர்தல் கிளம்புது இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நம்ம என்ன, நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. நம்ம அண்ணன் நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல, அந்த பெருமை நமக்கு இருக்கு. நான் திமிரோடு நிக்கிறேன். ஆம், நான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமிரா இருக்கிறேன், கர்வமா இருக்கிறேன், ஆணவத்தோடு நிக்கிறேன். ஏன்னா எங்ககிட்ட கொள்கை இருக்கு, அந்த கொள்கை அடமானம் வைக்கல. மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர் வெறும் பரப்புரை செயலாளர். என்னடா இது பரப்புரை செயலாளர்னு போட்டுருக்காங்களே, எதடா பரப்ப, நீ எதையாவது பரப்புடா. அவன் போய் கேட்டிருக்கான், நான் இப்ப எதை பரப்ப, நீ எதையாவது பரப்புன்ட்டான் அவன். அது பேசுறது அந்த மக்களுக்கு புரியல, அவனுக்கு புரியல. தொட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை, கட்டில்கள் அதிகம் கேட்ட வார்த்தை. அவன் போயாங்கிட்டு போயாங்கிட்டு. எந்த எதிரியா எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, அது மக்கள் மன்றமோ தொலைக்காட்சி டிபேட்டோ, நாம் தமிழர் கட்சி பக்கத்துல எவனும் நிக்க முடியாது. நீங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் செதறி ஓடுறான். ஐயோ நாஞ்சில் சம்பத்துல வந்த சாட்டைய செதற விட்டு வரணும் அண்ணன். டேய் முடிச்சு இந்த படத்துல படையப்பா படத்துல படையப்பா ரொம்ப நேரம் எடுத்துக்காதப்பா, முடிச்சுட்டு வரணும். அது மாதிரி அண்ணன், ஏய் அண்ணா அறந்தாங்கி போறேன்னு முடிச்சுட்டு வாடா. அண்ணா இந்த தந்தி முடிச்சுட்டு வாடா, முடிச்சு விட்டு வாடா. ஒரு சில துருவேன், என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ, நான் பார்த்து பேசுறேன் ப்ரோ அப்படின்னு போய் முதல்ல ஏறுறேன். ராஜீவ்காந்தி இறந்து கிடக்கிறார். அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரா அடையாளம் காட்டுறாங்க, யாருக்குமே தெரியல. ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க, வந்து ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சத்தை பார்த்து இவர்தான் ராஜீவ்காந்தி என்று கண்டுபிடித்து விட்டார். ராஜீவ்காந்தி தொடர் இருக்கிற மச்சம் சோனியா காந்தி தெரிஞ்சா பரவாயில்ல, ஜெயந்தி நடராஜன் எப்படா தெரிஞ்சுட்டேன். ஊரே காங்கிரஸ், ஊரே காங்கிரஸ். அங்கிருந்து ஒருத்தன் கட்டை எடுக்கிறான், ஒருத்தன் தண்டை மட்டை எடுக்கிறான், சர சரன்னு உருவுறாங்க. துருவேன் ப்ரோ, பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ, பெரிய வேலையை பார்த்து விட்டீங்க ப்ரோ, உங்களை கூட்டு வந்ததுக்கு. திருவள்ளுவர் நாம செய்யறது ரெண்டே ரெண்டு வேலை தான். பிப்ரவரி 21 திருச்சி நடக்கூடிய மாநாடு. மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம்.
நாம நினைச்சிட்டோம், சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம், அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம், பிரம்மாண்டமான மாநாடு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சோம். அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள், அந்த உரிமையாளர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல கடந்த 25 ஆண்டுகள்ல 2 லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்னங்க சொல்றீங்க? இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாதுன்னாரு. உண்மையிலே கிடையாதா? உண்மையிலே கிடையாதுங்க. இல்லைங்க, விக்கிரவாண்டி மதுரை எல்லாம் பிரம்மாண்டம்னு சொன்னாங்களாங்க, சொன்னாங்க. ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி 80,000 நாற்காலி தான். சொல்லிக்கிட்டது 10 லட்சம் பேர் கூடுனாங்க, 20 லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடல. கூடுனாங்களா இல்லையா? இருக்கை போடல. அப்போ 2 லட்சம் நாற்காலி, 2 லட்சம் நாற்காலி திருச்சி, மதுரை, திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல. தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும். நாங்க அண்ணன் கேட்டோம், நாற்காலியை குறைச்சோம், ஒன்னிய குறைச்சிரும் முதல்ல. 2 லட்சம் நாற்காலி போதாதுடா. குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிறான், 10 லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பதில் அண்ணன் சீமான் உறுதியா இருக்காரு. நாம தளபதிகளை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிற கேள்வி. இப்ப கூட்டம் கூடிரும், அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம், கட்சிக்காரங்க ஒரு பக்கம்னு அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்க ஊர் வீராணத்திலிருந்து 2500 பேரை கூட்டு கொண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு. 50 பஸ், ஒரு பஸ்ஸுக்கு 50,000 ரூபாய். அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்கிறேன். அதான் என்னுடைய தேர்தல் செலவு, முதல் செலவு. 50 பஸ்ல வர்றோம். 50 பஸ் வீராணம் வீராணம்னு போட்டு 50 பஸ் வரும். 50 பஸ் வரலன்னா நீங்க கட்சி விட்டு நீக்குங்க, வரும். அதே போல இலுப்பைக்குளம், என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில இலுப்பக்குளத்துல இருந்து பஸ் வரும். கருங்குளம், சேரகுளம், தாதங்குளம், புளியங்குளம், வேப்பங்குளம், பேய்க்குளம், சாத்தான்குளம் என்று ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலிருந்து பஸ் வரும். தனித்தனி பூர் போர் போட்டு. சோ மொத்தம் அந்த கூட்டத்தில் கோயந்தா போறத ஸ்ரீவைகுண்டம் தொகுதி தான் கிடையாது, தென்காசி தொகுதி தான் கிடையாது. தென்காசி தொகுதியில கிளை வாரியாக பேருந்த இறக்க போறோம். அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும். எங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க உங்க ஊர் சொந்தக்காரன், இப்ப கல்யாண வீடு ஒரு நடக்குது, ஒரு பால் காய்ச்சி வீடு பண்றீங்க, இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு, ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்க? டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின்ல வர வைப்பீங்க. தாம்பரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க. அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி, பால் காய்ச்சி கூப்பிடுற மாதிரி, கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து. இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு, அந்த அவங்க மாமியார் கோவையா, கோவை சொந்த ஊர் சேலம் தானே, சேலத்துல சொந்தக்காரங்களை கூட்டு வரணும். இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பார்க்கிறோம், நாங்க வீடியோ போடுறோம், அதெல்லாம் வேலை கிடையாது. ஊர்ல இருந்து பஸ் வரணும். ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாடு திடலுக்குள்ள வர முடியாது.
ஆமாமா, அதுக்கு நீங்க ஏஐ டெக்னாலஜி வீடியோ போடக்கூடாது. ஜெயசீலன் புதுக்கோட்டை இருந்து பஸ் வரணும், சும்மா பேசக்கூடாது. புதுக்கோட்டையில இருந்து அதுவும் எந்த ஒரு என்ன விடுதி, எந்த ஏரியா, அது ஏரியா பேரு உங்க ஏரியா, உங்க ஏரியா என்ன? அசோக் நகரா? அசோக் நகர்ல இருந்து பஸ் வரணும். அசோக் நகர்ல இருந்து வரணும். இப்ப துருவன்னா ஒரத்த நாடு, என்ன என்ன நாடு உங்க ஊரு என்ன பிரதர்? தொன்றாம்பட்டு. தொன்றாம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும். இது துருவன் இந்த கட்சிக்காக செய்யற வேலை. மேடையில பேசுறது வேற வேலை, கட்சி பணி என்பது அதுதான். பிப்ரவரி 21 74 ஏக்கர் பேருந்து நிறுத்தத்திற்கு மட்டும் தயார்படுத்திருக்கோம். 74 ஏக்கர் பேருந்தை நிறுத்த, தென் மாவட்டத்தில் வரக்கூடிய பேருந்துக்கு 74 ஏக்கர், வட மாவட்டத்தில் வர பேருந்துக்கு 54 ஏக்கர், மாநாட்டு திடல் 84 ஏக்கர். 84 ஏக்கர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எவனுமே இப்படி ஒரு மாநாட்டை நடத்திருக்க மாட்டான். அப்படி அண்ணன் சீமான் திட்டமிடுறாங்க. இப்ப அடுத்த மெயின் சப்ஜெக்ட் இது நடத்துறது பிரம்மாண்டம், நல்லா கை தட்டணும்ல. இப்ப அடுத்த உங்களுடைய ஜிபேல கை வைக்கிறோம். மாநாடு நடத்துறதுக்கு திட்டமிட்டாச்சு. ஒரு 6:30 மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த நாள்ல, இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. தம்பி இப்படி நடத்துறோம், இந்த மேடை இதுல இப்படி போடுறோம், 38 பாக்ஸ், ஒரு பாக்ஸ் கிட்ட 5000 பேரு, அதுக்குள்ள தொகுதியை பிரிச்சு பரபரப்பா இருக்கா. சரிண்ணே, மாநாடு தெருல வந்து தமிழ் இருக்காங்க, இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்காரு, சரிண்ணே, எல்லாம் எழுதியாச்சு. கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி 500 வடை போட்டேன், 500 தோசை போட்டேன், எல்லாம் போட்டேன், கள்ளப்பட்டி அது இல்ல மரல, அது மாதிரி எல்லாம் பேசியாச்சு. லிஸ்ட குடுக்கறாப்ல 2 கோடி 74 லட்சம் மொத்தத்துல 3 கோடி, 3 கோடி 70 லட்சம். நான் மைல்டா லைட்டா மைல்டு அட்டாக், முதல்ல ஹார்ட் அட்டாக் எனக்கு வந்துச்சு. நான் உட்கார்ந்து என் முகத்தை பார்த்து என்ன அப்படின்னா அண்ணன், டேய் என்னடா என்ன 3 கோடி 70 லட்சம் மாநாடு நடத்தணுமாடா அப்படின்னாப்ல. என்னென்ன சொல்றீங்க, வேட்பாளர் எப்படி அறிவிச்சுதான் ஆகணும், மாநாடு நடத்தணுமா அப்படின்னாப்ல. இல்ல நடத்திரோம்ல. 3 கோடி 70 இந்த பகவான் ஆரத்தின்னு சொன்னாங்களடா. அது என்னன்னா, ஒரு வானூர்தியில திருச்சியில இருந்து சென்னையில இருந்து மதுரைக்கு போயிட்டு இருக்கோம், திருச்சி போயிட்டு இருக்கோம். நானு தேவாண்ணன் அண்ணன் கூட பயணம் பண்ணி போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டாவது சீட்டு, முதல் சீட்ல ஒரு 3 பேர் உட்கார்ந்துருக்காங்க, முக்கியமான ஆட்கள், தலைமை மேல உட்கார்ந்துருக்காங்க. வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காப்புல. அண்ணன் கண்டுக்கவே இல்லை. அண்ணன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டே எங்க கூட ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அவர் அங்கிருந்து திரும்பி என்கிட்ட, if your brother come to our alliance we will take Bhagavan Aarti.